புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு குறைந்த செலவில் ஒரு லட்சம் ஸ்டீல் வீடுகள் கட்டித்தர மத்திய அரசு முடிவு. ஸ்டீல் தொழிற்சாலைகள் உதவக்கோரி மத்திய ஸ்டீல், பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வேண்டுகோள். புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு குறைந்த செலவில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தர மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இந்த லட்சியத்தை நிறைவேற்ற அரசுடன் இணைந்து செயலாற்ற வருமாறு ஸ்டீல் தொழிற்சாலை உரிமையாளர்களுக்கு மத்திய ஸ்டீல், பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆத்ம நிர்பார் பாரத் வீட்டு வசதி, கட்டுமானம் மற்றும் விமான தொழில் பிரிவில் ஸ்டீல் பயன்பாட்டை அதிகரித்தல் என்ற செமினாரில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற உறவுகள் அமைச்சகம் பொதுமக்களுக்கு வீடு கட்டித்தரும் திட்டத்தை சுட்டிக்காட்டி, பொதுத்துறை நிறுவனங்களும் ஸ்டீல் தொழிற்சாலை உரிமையாளர்களும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் அரசுக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இதில் ஸ்டீல் தொழிற்பிரிவு அதிக அளவில் ஸ்டீலை பயன்படுத்தி குறைந்த செலவிலான வீடுகளை அதிகமாக கட்டித்தந்து மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக செயல்பட வேண்டும் என்று அவர் மேலும் கேட்டுக் கொண்டார். சுயசார்பு இந்தியா இயக்கமானது நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் கண்ணியத்தையும் சுயமரியாதையையும் வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. ஸ்டீல் தொடர்பான தொழிற்சாலை பிரிவினர் அரசின் இத்தகைய மக்கள் நல்வாழ்வு தொடர்பான முன்னெடுப்பு முயற்சிகளில் பங்கேற்க வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக் கொண்டார்.